கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் வானம் திறக்கப்படுதல் என்பது தேவனுடைய நீதி மற்றும் பிரசன்னம் பொழிந்தருளப்படுதலை குறிக்கிறது. ஏசாயா 45ஆம் அதிகாரம் 8வது வசனம், வானங்களே உயர இருந்து சொரியுங்கள், ஆகாய மண்டலங்கள் நீதியை பொழிய கடவது, பூமி திறவுண்டு இரட்சிப்பின் கனியை தந்து நீதியும் கூட விளைவதாக. கர்த்தராகிய நான் இவைகளை உண்டாக்குகிறேன். ஆமேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, அவர் மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாறி பின்மாறியை போலவும் நம்மிடத்தில் வருவார். வானம் திறக்கப்படுகிற காலத்தில் நீதியின் மழையும் தேவனுடைய பிரசன்னமும் மழையைப் போல நம் மீது பொழிந்தருளப்படுகிறது. தேவ ஜனங்கள் நீதி, பரிசுத்தம், தூய்மை, சுத்திகரிப்பு மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவை ஒரு புதிய நிலைக்கு அவர்களை எடுத்துக்கொண்டு செல்லப்படுகிறது. தேவனுடைய ஜனங்கள் அவருடைய பிரசன்னத்தை பற்றி உணர்வு மற்றும் அதை குறித்த அறிவு அவர்களுக்கு உண்டாகிற காலமாக மாறப்போகிறது. தனிப்பட்ட வாழ்க்கையில் பாவத்தை இனி பொறுத்து கொள்ளாதபடி, பாவத்தில் வாழாதபடி, அந்த பாவத்தை செய்ய தூண்டின அந்த காலகட்டத்துக்குள் இருக்காதபடி, பாவத்தை செய்ய தூண்டினவர்களோடு இல்லாதபடி, நிற்காதபடி, அந்த இடத்திலிருந்து தேவனால் ஆவியினால் பிரித்தெடுக்கப்பட்ட மனிதர்களாக ஒவ்வொரு மாற்றப்பட போகிற காலமாக மாறப்போகிறது. நம்முடைய பழக்க வழக்கங்கள், நடத்தைகள் எல்லாவற்றிலும் இருந்து வித்தியாசம் உண்டாக போகிறது. தேவ ஆவியானவர் உங்கள் மீது அவருடைய நீதியின் பிரசன்னத்தை பொழிந்தருளும் பொழுது பாவ வாழ்க்கையிலிருந்து தேவன் உங்களை பிரித்தெடுத்துக்கிற வாழ்க்கைக்குள்ளாக நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள். எனக்கு அருமையான ஜனமே, ஜனங்களின் இருதயம் தேவ பிரசன்னத்தையும் நீதிக்கான அவரது அழைப்பையும் அவர் செய்ய விரும்பும் அனைத்தையும் பெற்றுக்கொள்ள திறந்திருக்க போகிறது. எப்பொழுது தேவ ஆவியானவர் தேவனுடைய நீதி அவர்களுக்காக, அவருடைய பிரசன்னமும் அவர்களுக்காக கொடுக்கப்படும் பொழுது பாவத்திலிருந்து விலகி ஓடி வந்து கர்த்தர் மீதான பசியும் தாகமும் அவரை குறித்த அறிவையும் பின்தொடர்ந்து ஓட போகிறார்கள். அதுதான் தேவானம் திறக்கப்படும் பொழுது தேவ நீதியும் தேவ பிரசன்னமும் பொழிந்தருள பிள்ளைகள் இன்றைக்கு செய்ய போகிறார்கள். ஏற்கனவே தேவ ஆவியின் அபிஷேகத்தையும் அவருடைய நீதியின் பிரசன்னத்தை பெற்றுக்கொண்ட ஜனங்கள் இப்படித்தான் கர்த்தருக்கு பிரியமில்லாத ஜனங்களை விட்டு விலகி பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையும் கர்த்தருக்காக பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் இதை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களும் உங்களுக்குள்ளும் அந்த தேவ பிரசன்னமும் தேவ நீதியும் ஆசீர்வாதமான மழையும் பரலோகத்திலிருந்து பொழிந்தருளப்படும் போது நீங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் தேவனோடு கூட இணைய ஆரம்பிப்பீர்கள். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்களுக்காக வானம் திறக்கப்பட்டிருக்க அந்த தேவ நீதியும் தேவ பிரசன்னத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம், வசனங்களின் மூலம் உங்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த வசனங்களும் வார்த்தைகளும் உங்களுக்கு கிரியை செய்து கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி வாஞ்ச Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.